வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம சூப்பரான ஒரு ரைஸ் செய்யலாம். அதுக்கு நான் இன்றைக்கி சோனா மசூரி அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றில கூடவே உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம குக்கிங் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன், சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய். உப்பு எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா அரிசியோடு கலந்துட்டு நம்ம விசில் போட்டு வேக விட்டுறலாம். ஒவ்வொரு அரிசியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி தண்ணி தேவைப்படும், ஒவ்வொரு மாதிரி வந்து நம்மளுக்கு விசில் வந்து வைக்கணும். அதுக்கு தகுந்தபடி நீங்கள் வந்து வச்சுக்குங்க. இந்த சாதம் வந்து குழையக்கூடாது, குழையாமல் உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ சாதத்தை நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் தயிர் தான் எடுத்திருக்கேன். தயிரை நல்லா அந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம் அடித்து. இது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகாயும் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்குவோம். கூடவே வந்து இது வந்து ஜீரகத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு தயிர் கூட நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி நிறையா கலந்துக்கலாம். நல்லா வந்து நம்மளுடைய மோர் வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் போட்டிருக்கனால வாசமாக நல்லாவே இருக்கும் சூப்பராக. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மோர் இங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதம் ஆறுற கேப்புக்குள்ளே இது எல்லாத்தையும் பண்ணிடலாம். இது நான் வந்து எண்ணெயை காய வச்சுருக்கேன். நம்ம வந்து வத்தல் வந்து வறுத்து எடுத்துக்கலாம் வடகத்தையும். இந்த சாதத்துக்கு இந்த வத்தலோட சாப்பிடல சூப்பராக இருக்கும். கூடவே நம்மளுக்கு தயிர் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வத்தல் வறுக்கையில் எப்போவுமே கொஞ்சமாக எண்ணெய் வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக போட்டு வருங்க, அப்போ தான் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப எண்ணெய் வச்சு அந்த மாதிரிலாம் வறுக்க வேண்டாம். இந்த சைடு சாதம் இப்போ ஆறிடுச்சு. சாதம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது வந்து காஞ்ச வந்து நடக்கடலை தான் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நடக்கடலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கூடவே முந்திரி பருப்பும் கடுகும் சேர்க்குறேன்னா இது கூடவே கொஞ்சம் பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே இந்த சாதத்துக்கு தேவை கிடையாதுங்க. நீங்கள் மீந்து போன பழைய சாதம் இருந்தால் கூட அதை கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்க்குறேன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் வந்து கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். நம்மளுக்கு வந்து டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. வீட்டில் சாதம் மட்டும் இருக்குன்னா நம்ம சூப்பராக குயிக்காக வந்து இந்த சாதத்தை ரெடி பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். நம்ம கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தில் நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மசாலா வந்து எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நம்ம வந்து பச்சை வாசனை எல்லாமே போகணும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்து கொதிக்க வைக்க போகிறதில்ல. அதில் அந்த சாம்பார் தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாம் அந்த எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச சாதத்தை சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லியும் ஒரு எலுமிச்சம்பழம் மூடி வந்து நான் அன்றைக்கி புளிஞ்சு விட்றேன். ஏன்னா புளிப்புக்கு நம்ம தக்காளிலாம் எதுவுமே சேர்க்கலை இல்லையா, அதனால் பிழிஞ்சு விட்டு கிண்டி விட்டுறலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாதம். கூடவே வந்துட்டு நான் அன்றைக்கி கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து இதை விட்டுறலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்திரி பருப்பு கொஞ்சம் நிலக்கடலை பருப்பு வந்து நிறையா போடுங்க. அப்போ வந்து நம்ம சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஸ்கூலுக்கும் நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்கலாம். கூடவே நான் வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி தான் வத்தல் நான் வந்து வெள்ளரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பண்ணின மோர் சூப்பராக இருக்கும். ஏன்னா சாதம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் இல்லையா, நம்ம வெள்ளரிக்காய் அந்த மோர் இதெல்லாம் சேர்த்து இடையில சாப்பிடையில ரொம்பவே நல்லாயிருக்கும் சாதம் டேஸ்ட்டாக. ஒவ்வொரு வாய்க்குமே நம்மளுக்கு வந்து அந்த நிலக்கடலை வரையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. இது குயிக்காக ரெடி பண்ணிடலாம். நம்மளுக்கு இதுக்கு எக்ஸ்ட்ரா தேவையில்லை, காய்கறிகளோ இல்லை வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவைப்படாது. ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும்.